என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணன் சீமான், நம்ம அண்ணன் தளபதி விஜய், இந்த ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை வேற்றுமை, நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல, அதை பற்றி பேச போகிறோம். முதல்ல வந்து ஒன்று கிளியர் பண்ணோம். அந்த தற்கூரி தற்கூரின்னு சொல்கிறாருல்ல சீமான் அண்ணன், அது TVK கூட்டத்தை மட்டும்தான் தற்கூரின்னு சொல்லுவார். ஏன் TVK வர்றதுக்கு முன்னாடி திராவிட கட்சிகள் ரெண்டு இருந்ததே, திமுக அதிமுக, ஏன் அது கொள்கை இல்லை தெரியாத தற்கூரி கூட்டம்னு சொல்லலை? இப்போ படிச்சிருக்கோம் நம்மளுக்கு கொள்கை தெரியல, டிவிக்கில் ஜாயின் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம அண்ணன் தளபதி விஜய் பிடிச்சதுனால, அதனால் நம்ம தற்கொலை கூட்டமா? எப்படி தற்கொலை கூட்டம்னு சொல்கிறீங்க? இப்போ இத்தனை வருஷமாக திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டாங்களே எங்கள் அப்பா அம்மா, சாரி நம்ம அப்பா அம்மா, உங்களை மாதிரி தற்பெருமை பேசிக்கிட்டு பாரதியார் எங்கள் அப்பா என் தாத்தா அந்த மாதிரி எல்லாரையும் எங்கள் தாத்தா எங்கள் அப்பனே சொல்லிகிட்டு இருக்கு. நாங்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. இங்கே பிறந்த ஒவ்வொருத்தனும் தமிழ் தானே, எல்லாருமே அப்பா அம்மா ஆத்தா ஆத்தா எல்லாருமே ஒன்று தானே. நம்ம மக்களுக்கு கொள்கை தெரியலன்னா அவங்களுக்கு கிளியர் பண்ண வேண்டியதானே ஃபஸ்ட்டு. இப்போ வந்து டைரெக்டாக TVK மட்டும்தான் தற்கூரி தற்கூரி தற்கூரின்னு. கொள்கை தெரியாதுப்பா. 5 கொள்கை தலைவரை வச்சிருக்கார். பெரியார், அம்பேத்கர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள், காமராசர், இந்த மாதிரி 5 பேர் வச்சிருக்காரு. ஆமாம், காமராஜரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா ஸ்கூல் படிக்கிறப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார் இது படிச்சிருந்தாலுமே இப்போ தெரியல. அதனால எங்களுக்கு கொள்கை அறிவு இல்லையா? நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறீங்க, நாங்கள் திராவிடத்தை பேசுகிறது தானே சண்டை. பெரியாரை கொடுத்துட்டு தானே சண்டை. பெரியாரை பற்றி எங்களுக்கு தெரியாது, கொள்கை தெரியாது. இதுக்கு முன்னாடி எலெக்ஷனில் விஜய் தம்பிகள் ரசிகர்கள் எல்லாருமே சேர்ந்து போட்ட ஓட்டு உங்களுக்கு. அப்போ தெரியலையா நாங்கள் தற்கொலைன்னு? அப்போ ஏன் எங்களுக்கு கொள்கை சொல்லி தரல? இப்போ எங்கள் அப்பா அம்மா இவங்க எல்லாருக்குமே நீ முன்னாடியே சொல்லி கொடுத்ததுனா அப்போ இருந்தே வந்திருப்போம்ல. இத்தனை நாள் உச்சி இப்போ மட்டும் வந்து தற்கொலை தற்கொலை தற்கொலைன்னா இப்போ தானே உங்க கண்ணுக்கு தெரியுது நாங்களாம். ஏன்னா உங்கள் ஓட்டெல்லாம் போயிருமோ பயமா? இப்போவும் நீ இந்த மாதிரி விஜய் ரசிகர்களை இல்லைன்னா அணில் கூட்டம் தற்கொலை கூட்டம் அப்படின்னு அண்ணன் தம்பி 3 பேர் சேர்ந்துட்டு கதறீங்க பதறீங்க. இந்த மாதிரி சொல்கிறது நல்லா இருக்கும் ப்ரோ.
உங்கள் தம்பிகளை பற்றி பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, உங்கள் கொள்கையை பற்றி பேச ஒரு நிமிஷம் ஆகாது. நாங்கள் கொண்டு வந்தது திராவிடமும் தமிழ் தேசியமும் தமிழ் மண்ணோட ரெண்டு கண்கள். எப்பட்றா திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று ஆகும்னு கேட்குறீங்க. தமிழ் தேசியம்னா தமிழ்நாடு, தமிழ்நாடு மட்டும்தான் ஆளணும், எல்லாத்தையுமே நான் உடன்படுறேன். நீங்கள் பேசுகிறது அத்தனையுமே கரெக்டு தான், நாங்கள் அதை எதிர்த்து பேசலை. பெரியாரை கொண்டு வந்து ஒரு காரணத்துக்காகவே நீ இவ்வளவு நாள் எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிற. பெரியாருக்கு எங்களுக்கும் பாதி உடன்பாடு இல்லை. அவளோட ஜாதி மறுப்பு கொள்கையை பெண்ணியம் மற்றும் மரியாதை தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் அவர்கிட்ட இருந்து. பிரபாகரனை ஒரு நாள் நாங்கள் தப்பாக பேசியிருப்போமா சொல்லு? சீமானே சாட்டையே நம்ம மக்கள்ரா, தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்களா நம்ம மக்கள் தற்கொலைன்ற. இப்போ ஒரு ரசிகர் கூட்டம் போனால் தற்கொலையா? எனக்கு புரியல. தமிழ்நாட்டில் இருக்கிற நீ தமிழ் தேசியத்துக்காக போராடுற நீ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே தான் தற்கொலைன்ற. எங்கள் அப்பா அம்மாவை தற்கொலைன்றடா, அவங்களுக்கு கொள்கை தெரியாது. எங்கள் அண்ணன் மாதிரி யாருக்குமே கொள்கை தெரியாது, எங்களுக்கே தெரியல. சரி எங்களை தற்கொலைன்னு சொல்கிறேன். இத்தனை வருஷமா கொள்கை தெரியாம தான் ஓட்டு போட்டாங்க ரெண்டு கட்சிக்கு மாறி மாறி, எல்லாருமே தான் தற்கொலைன்னு சொல்கிறேன். நிமிஷம் நிமிஷம் மாற்றி மாற்றி பேசுகிறீங்களே ப்ரோ. எங்களுக்கு தமிழ் தேசியம் எதிரி கிடையாது. தமிழ் தேசியத்தை எதிர்த்தான் நீ என்ன வேணா கேள்ற, நானே ஓட்டு போட மாட்டேன்டா எங்கள் அண்ணனுக்கு. போன எலெக்ஷனில் என்ன கேட்டேன்? கேம்பெயினை தொடங்கவா, மைக்க கையில் எடுக்கவா? என் தம்பி சொல்லிட்டான், அத்தனை பையன் பதறிட்டான், போடுற ஓட்டை நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னு பிச்சை கேட்டல. அண்ணன் தம்பி சேர்ந்து பிச்சை கேட்டீங்கல்ல.
பெருகிக் கொண்டு போகிறது. கேம்பெயினை தொடங்கவா, மைக்கை கையில் எடுக்கவா, எல்லாம் பதறிட்டான். ரெண்டே வரியில பல பேர் நெஞ்சடிச்சு உட்காந்துட்டான். என்னடா அது? அங்கிட்டு என் தம்பி விஜய்
இப்போதான் சீமான் ஒன்று சொன்னார், தமிழ் சினிமாவில் இப்போ தான் ஒரு தமிழ் பிள்ளை நல்லா வளர்ந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு வந்திருக்கான், அவனை உங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொன்னீங்க சார். இன்றைக்கி எங்கே சார் தமிழன் தானே அவன், உங்கள் தம்பின்னு தானே சொல்லிட்டு இருந்தேன், இன்றைக்கி ஏன் மாறுபட்ட கருத்து? என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் நான் எதிர்ப்பேன்.
விஜய் வரட்டுமே, ரஜினிகாந்த் ஆதரிக்கிறீங்களா? ரஜினிகாந்துக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை. விஜய் என்னுடைய தம்பி. அவர் யார் யாரோ வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சா வரவேற்பேன், அது அவ்வளவுதானே. எனக்கு வாக்கு தராம மக்கள் அவங்களுக்கு தந்தா பாராட்டு, அவருக்கு தராம எனக்கு தந்தா நன்றி, அவ்வளவுதானே.
தமிழ் தேசியத்தை எதிர்த்தா நானும் உன் கூட சேர்ந்து வந்திருப்பேன்டா. தமிழ் தேசியத்தை எதிர்த்தாரா? தமிழ் தேசியமும் திராவிடம் ஒன்று தான். தமிழனுக்கு முன்னுரிமை. தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்களா, அவங்க எல்லாரும் வெளியே அமைச்சிடலாமா? வெளியூர்ந்து வந்து அமைச்சிடலாமா? அப்படி அமைச்சா திமுகவை எதிர்த்து பேசுகிறா என்னம்மா அவனை இத்தனை நாள் பேசணும்னு சொல்லி வீடியோ போடுவீங்க தம்பிகள்லாம், ஏன் இப்போ பேசலை? ஒரே எதிரி TVK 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 கத்திட்டு கிடக்குறீங்களாடா மேடையில்.
TVK TVK TVK.
ஏன்டா தற்குறி பயலுகளா? நீங்கள் தான்டா உண்மையான தற்குறி பயலுக. திரள்நிதி திரட்டி தமிழர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுறதுக்கும் தமிழர்கள் பாரம்பரிய வரலாறு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கீங்களே, அது வரைக்கும் ஹேட்ஸ் ஆஃப். நடுவில் வந்து வந்து உங்கள் தம்பி தம்பின்னு சொல்லிவிட்டு ஒரு தமிழனை போட்டு திட்டிகிட்டு இருக்கிற, ஒரு தமிழரோட கூட்டத்தை போட்டு திட்டிகிட்டு இருக்கிற, ஏன் நடிகர்கள் நாடாளக்கூடாதா? எம்ஜிஆர் எல்லாம் காரணம் சொல்ல ப்ரோ. நடிப்புன்றது ஒரு துறை தானே, அங்கெல்லாம் நடிக்கக்கூடாதா? ஏன் அங்கேருந்து ஒருத்தர் அரசியலுக்கு வரக்கூடாதா? நீங்களே ஆட்டிட்டு போயிடணுமா? இத்தனை வருஷமாக ரெண்டு கட்சி ஆண்டுட்டு இருந்தாங்கல்ல, புதுசாக ஒருத்தர் தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தன் வரான்ல, நம்ம தமிழன் தம்பி தானே வரான், உங்கள் தம்பி தானே வரான். முதல்ல உன்னை யார் அவரோட தம்பின்னு சொன்னது? நீயே சொல்லிக்கிறதா? நாங்கள் ஏன் உனக்கு சப்போர்ட் பண்ணோம்? நீ தமிழ் தேசியத்துக்காக பேசிகிட்டு இருக்க அப்படின்றதுனால உனக்கு சப்போர்ட் பண்ணோம். இன்னைக்கு வந்து எதிரின்ற, எங்களவே தற்கொலைன்ற. போன எலெக்ஷனில் திமுக அதிமுக எங்களுக்கு பிடிக்காதுன்றதால தானே உங்களுக்கு ஓட்டு போட்டோம். கொள்கை தெரியாது, சத்தியமாக தெரியாது. நீ நல்லது பண்ணுவேன்னு சார் தமிழ்நாட்டுக்காக பேசிகிட்டு இருக்கேன்னு தான் உனக்கு ஓட்டு போட்டோம். அப்போ சொல்ல வேண்டியதான், கொள்கை தெரிக்க தற்கொலைகளை எனக்கு ஓட்டு வேணான்னு. இன்னைக்கு 32 லட்சம் 36 லட்சம் ஓட்டு வாங்கிட்டு இவ்வளவு வந்துச்சு, எப்படி வந்துச்சு வந்துச்சு வந்துச்சுன்ற. எப்படி வந்துச்சு? நாங்கள் தானே போட்டோம், எங்களை தற்கொலைன்ற. கோவரமோ வரலாம் முட்டாப்பல. திரள்நிதி வாங்கி தமிழர்களுக்காக போராட்டம் பண்ணடா, தமிழர்களுக்காக பேசுடா, அதெல்லாம் ஆட்ஸப்டா. எங்க அண்ணன் வந்து தமிழன், ஒரு தமிழனை வந்து ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்க? தரக்குறைவா? கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக என்ன வேணா பேசுங்க, ஆட்ஸப். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் விஜய் பிடிச்சி திட்டிட்டு இருக்கியடா. நடந்தா போனால் எல்லாமே குத்தம். எது பேசினாலும் அடுத்த நாள் சாட்டை தருவோம் வீடியோ போட்டுருவோம். ஐயோ எப்பா என்ன சாட்டை நம்மளுக்கு பிடிச்சிட்றாரு, ஒரே அசிங்கமாக போச்சு நமக்கு அப்படின்ற எங்களுக்கு ஆள். உங்களை மாதிரி தரைக்குறவா பண்ணிட்டு இருக்கீங்கடா மட்டி பயிலோலா. தமிழ் தேசியன்னு சொல்லி தமிழை கேவலப்படுத்துறீங்களா முட்டா பயலோலா. பிரபாகரன் என்னைக்காவது தப்பாக பேசியிருக்கான்? ஒரு தம்பி தப்பாக பேசியிருக்கானடா உன்னைய திருநி திருட்டி திமித்திங்கிற பயலோலா. தமிழ் தேசியன்னு சொல்லிட்டு உங்கள் பிள்ளை எங்கடா படிக்குது?
அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்ல படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்ல. வீட்டுல நாங்க பேசி பேசி என் பிள்ளைகளுக்கு தமிழ் கற்பிக்கிறோம். ஓ, அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன, இது ஒரு பெரிய, இது ஒரு பிரச்சனை.
மற்றவனை கேட்காத, உன் பிள்ளை எங்கே படிக்குது? சேர்த்திருக்க அமெரிக்கா ஸ்கூலில் 25 லட்சம் திரள்நிதி திரட்டி 25 லட்சம் கொடுத்து அங்கே சேர்த்திருக்கிற. ஏன் தமிழ்நாட்டில் ஸ்கூல் இல்லையா? இல்லைன்னு சொன்னான் பாவம். நாமளும் எங்கே படித்தோம்? உன் தம்பிகளும் எங்கே படித்தாங்க? எங்களை வந்து தற்கொலைன்னு சொல்லி மேடையை திட்டிட்டு இருக்கீங்களா? ஆஹா புகா ஹான்னு திட்டிட்டு
சார், என்ன சொன்னாலும் இவங்க கை தட்டுறாங்க, அதுக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா? பாருடா.
சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு. ஒரு போட்டோனா ஒரு செல்ஃபினா. நான் பன்னிக்கறி கூட சாப்பிட்டேன், எலிக்கறி சாப்பிட்டிருக்கேன், பூனைக்கறி சாப்பிட்டிருக்கேன்.
இன்னொன்னு கூட இருக்கு.
இருக்கீங்களே. உங்கள் தம்பிகளும் முட்டா பயலோதான். ஏன்டா முட்டா பயல் தம்பிகளா? அவன் பேசுகிற தமிழுக்காக கை தட்டுங்கடா. விஜய் திட்டா சூப்பர் சூப்பர் தலைவர் சூப்பர் தலைவர். முட்டா பையில தமிழன்டா அவன். நம்ம நீங்கள் தற்கொலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? அவங்களாம் உங்கள் தம்பி அண்ணன் தான்டா, உங்கள் ஊரில் தமிழ்நாட்டில் இருக்கிறவன் தான்டா. சம்மதமே இல்லாமல் தற்கொலை தற்கொலைன்ட்டு.
மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா?
அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா, அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. அப்ப நீங்க சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
What bro, it's very wrong bro. இந்த ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அது மட்டும் படிச்சிருந்தேன். என்ன பேப்பரை பார்த்து படிக்கிறேன்? பேப்பரை பார்த்து படிக்கக்கூடாதோ? இவங்களும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க? ஆமாம், நீ நல்லா படிச்சிருக்கீங்க, தமிழ் நல்லா வரலாறு தெரிஞ்சிருக்கு, அதனால் நீ என்ன ஃபுல்ட்டியா? தமிழ்நாட்டில் வாங்குற நாங்கள்லாம் இப்போ எதுவுமே தெரில, எங்கள் அப்பா அம்மாலாம் படிக்கல, எங்களை தான் படிக்க வச்சுருக்கான். இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, இப்போ நாங்கள்லாம் முட்டா பயிலுவா தற்குறி, நீங்கள் மட்டும்தான் அறிவாளிகள், அந்த நாம் தமிழ் இயக்கத்தில் மட்டும்தான் அறிவாளிகள். என்னடா பைத்தியக்கார பயலோடாரா நீங்கள்? ஆமாடா, நல்லா தாண்டா பேசுகிறீங்க, தமிழ் வரலாறு எல்லாரும் எடுத்து விடுறீங்க, அதாவது தமிழ் நாங்கள் ஆதரிக்கிறேன்டா, தமிழ் என்ன ஏன்டா எதிர்க்கிறீங்க? ஸ்டாலின் எதிர்த்து பேசுங்கடா, அவங்களாம் அங்கேருந்து தானே வந்தாங்க. ஒரு நிமிஷம் பேப்பரை படிச்சுக்கிறேன். தமிழ் தேசியம், thank you. ஏன்னா ரெண்டு திராவிட கட்சிகளும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. சத்தியமாக எங்களுக்கு தெரியாது, கொள்கை எதுவுமே தெரியாது. நீங்கள் வந்தால் பார்த்தா தமிழ் தேசியம்னு ஒன்று இருக்குது, ஈழத்தமிழர்கள் ஒன்று இருக்காங்க, எல்லாமே தெரிஞ்சுது. நன்றி. ரெண்டாவது பழனி பாபா, இப்போ ரீசெண்டாக திட்டினீங்களே விஜயவை, நடிகர் பின்னாடி போகாதீங்கடா அப்படி இப்படின்ட்டு, கரெக்டரா?
அண்ணன் பழனி பாபா சொல்ற, வீர மக்களை போற்றுங்கடா, வீரர்களை படிங்கடா, வீர வரலாறை படிச்சு அவன் பின்னாடி போங்கடா, நடிகன் பின்னாடி போய் சுத்தாதீங்கடா. யாரு? பழனி பாபாங்கிற புரட்சியாளர்.
ஆனால் பழனி பாபா என்ன சொல்லியிருக்காரு, அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரு கொள்கை தவிர ஏற்றுக்காத பின்னாடி போகாதன்ற. ஆனால் உங்கள் பின்னாடி உங்கள் தம்பிகளாக இருக்காங்களே, இப்போ போகலாமா வேணாமாண்ணா?
அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத. அது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் அம்பேத்கரை பத்தியும் பெரியாரையும் எவன் நம்பலையோ அவன் இந்திய மண்ணுக்கு சொந்தமில்லாதவன், அவனால் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு என்பதை.
அந்த அக்கா ஒரு கத்தி கத்தி சொல்லிட்டு இருந்தாங்களே, கரியர் வச்சுட்டு விட்டுட்டு வரேன், என்னடா கேரியர்னு ஒரே புஹாஹா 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 தான்.
வச்சிருக்கீங்களா?
இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னதுன்பா? ஏன் இப்போ கேப்டன் விஜயகாந்த் வந்தார், என்ன நல்ல மனுஷன், சாப்பாடு எத்தனை பேர் சாப்பாடு போட்டிருப்பான், அவரையே திட்டி திட்டி காலி பண்ண பைத்தியக்கார பயலோட இவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான கடவுள்னா அடுத்தவனுக்கு சாப்பாடு போடுறவன் தான். அவனை திட்டி திட்டி பேசிவிட்டு எல்லாரும் செத்துக்க என் தாத்தன், என் பாட்டன், என் அப்பன்,
என் தாத்தன் என் பாட்டன் என்று நிறுக்கணும்னு அவனால ஓன்னு.
என்னடா பைத்தியக்கார பயலடா நீ, இன்னும் லூஸ் நினச்சிருக்கடா எங்களை. என்னடா சீமானே சாட்டை தும்மி எழுந்துருவான், எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன். அடா முட்டா பல்ல, ஒன்று தமிழ் தேசியம் பேசுகிறா, அரசியலை பேசுகிறா, தமிழ்நாட்டுக்காக பேசுகிறேன்னா தமிழ் தான்டா பேசணும், ஏன்டா மற்றவங்கள திட்டி தரக்குறைவாக பேசிகிட்டு இருக்கிற? காமெடி புன்னகை வேறு இதில்.
அடுத்து சாட்டை திடீர்னு ஒரு வீடியோ போட்டார். காவல்துறையை டிவிக்கு தோழர் வந்து வந்து கடிச்சிட்டாரு, இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சியோட காரணம் போட்டு குத்து குத்துன்னு குத்துற வீடியோ இருக்கு, பார்க்குறீங்களா? பார்த்துட்டு வாங்க.
என்னைக்காவது நாம் தமிழர் கட்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டப்பைய பிடிச்சிருப்பான் என்கிற செய்தி உண்டா?
படம் இருக்கன் உடன் பிறந்தானே.
அதான்டா ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு.
போப்பா இங்கிட்டு போ, ஏதாவது பேசுறதுக்கு இல்லைன்னா விடு, காமெடி பண்ணிட்டு அலையாத, புரியுதா?
முட்டா பயலுகளா, எதிர்த்து கூட அரசியல் எதிர்த்து பண்ணுங்கடா. ரெண்டே பேர் தான்டா, ஒன்று நீங்கள் நான் மட்டும் தான்டா ஓட்டு காசு கொடுக்காம ஜெயிக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் நல்லது கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அரசியலை பற்றி அவனை எதிர்த்து பேசுங்கடா. சம்மந்தமே இல்லை இவனை எதிர்த்து வரவங்க பூரா காலி பண்ணிட்டு நீங்கள் மட்டுமே நக்கிட்டு இருக்கணும். நீங்கள் நக்கிட்டு இருப்போம், அவன் வரவனும் விட மாட்டேன். லூசு பயலுகளா. முருகன் சீமான் முருகனை பற்றி சொல்லுவார். நீங்களே இப்படி ஒரு பக்தியாக போவீங்க முருகன் கோயிலுக்கு கும்பிட, நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டு தான் போவோம்.
கூடி உட்காந்து கறி சாப்பிட்டு அரோகரா போலீஸ் போவோம். நான் தான் நேரடி பேரங்கிறதுனால எனக்கு தெரியும்.
முருகன் மீது ஒரு தலை காதல். முருகனை செருப்பாட்டு அடிச்சு பார்க்கிறாரு, போக மாட்டேங்கிறான். அவன் அம்பேத்கரை பேசுவான், அவன் வள்ளுவரை பேசுவான், வரலாற பேசுவான், வைகுந்தரை பேசுவான். எனக்கு ஓட்டு போடுங்க, வீட்டுல கொண்டாந்து மாட்டுக்கறி தர்றேன், கூச்சமே பட மாட்டான். அடுத்தவன் அப்பனை தாப்பன்னு சொல்லிக்குவான், இன்சுலின் போட்டுக்குவான். தமிழ்நாட்டின் சாபக்கேடு.
ஏன்டா இதுக்கு பேர் என்னடா? என்ன கடவுள் நம்பிக்கை இருக்கிறது நிறைய பேர் இருக்காங்களே. பெரியார் எதிர்க்கிற, கடவுள் கொள்கையை எதிர்க்கிற, அப்போ கடவுள் இருக்காருன்னு தான் அர்த்தம். கறி சாப்பிட்டு போகன்ற அவங்களும் ஒரு உணர்வு இல்லையாடா? நீ சாமி கும்பிட்ற இல்லை, அதெல்லாம் அர்த்தப்பட்டு போகிறவனை ஏன்டா இப்படி இழிவுபடுத்துற நீ முட்டா பையில? எல்லாருமே உன் தாத்தா பாட்டனே வா, எங்களுக்கெல்லாம் இல்லையா? தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருவனுக்குமே தமிழில் இருக்கிற வரலாறு தெரிஞ்சு எல்லாருக்குமே பாரதியிலேருந்து எல்லாருமே ஒரு தலைவர் தான். அவங்களோட அண்ணன் தாத்தா பாட்டை எல்லாருமே தானே. உனக்கு மட்டும் தனியாக எழுதி வைக்கலடா முட்டா பையில. சாட்டை அஜித்தை பற்றி நல்லா பயங்கரமாக பேசியிருப்பாரு. ரஜினியை பற்றி பயங்கரமாக பேசுவாங்களே, நம்ம அண்ணனை கூட பயங்கரமாக பேசியிருப்பார் விஜய் பற்றி. அஜித்தை பற்றி, அஜித் ஒரு மலையாளிடா, அவங்க பின்னாடி ஏன்டா போறீங்க? தமிழ் தேசியம் சொல்கிறவங்க எப்பறம் மலையாளி ரசிகராக இருப்ப நீ?
அஜித் 30 வருஷம் சினிமால சிம்ம சொப்பனமாக இருக்காரு. விஜயால டஃப் கொடுக்க முடியல. அஜித்துடைய உயரம் பல மடங்கு இருக்குது மனிதன்.
அஜித் போன்றவர்கள்லாம் வந்து யதார்த்த படங்களை தயவு செய்து நடிங்க. இல்ல முதல்ல நடிங்க, அதுக்கப்புறம் யதார்த்த படங்களை நடிக்க கத்துக்கோங்க. நீங்க நடிக்கிறது நடிப்புன்னு சொல்லி எங்கட தயவு செய்து திணிக்காதீங்க. மலை மோகன்லால்கிட்ட கத்துக்கோங்க, மம்முட்டிட்ட கத்துக்கோங்க, இங்க கமலஹாசன் கத்துக்கோங்க. கத்துக்கிட்டு எங்களை ஏமாத்தாம கொஞ்சம் நடிக்க கத்துக்கோங்க. எத்தனை நாள் வலி அவங்க நல்ல திரைப்படங்கள், குறிப்பா விஜய் அவர்கள் வந்து தொடர்ச்சியா சமூக அக்கறை கொண்ட படங்களை நடிக்கிறாங்க. இப்ப வந்து சர்கார் போன்ற, கத்தி போன்ற, மெர்சல் போன்ற படங்கள்ல நடிச்சு குறைந்தபட்ச விழிப்புணர்வு வந்து அவருடைய ரசிகர்கள் ஏற்படுத்தினாரு. ஸ்டெர்லைட் போன்ற போராட்ட களத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறார். இது போன்ற சமூக அக்கறை வந்து ஒவ்வொரு நடிகருக்கு வேணும்.
அப்ப இந்த 10 ஆண்டு
கால
திராவிடம் இருந்தால் தான்றா எல்லாரும் ஒன்றுனாவும். அஜித் ரசிகர்கள் ஃபயர் வேறு, இதில் ஃபயர் நண்பா, புரிஞ்சுக்க நண்பா. திராவிடன் இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாரும் ஒன்றுனாவும். தமிழன் தான் ஆளணும், மற்ற எல்லாமே நல்லா வாழணும், அதுதான் நம்மளோட நோக்கமே. ரஜினி என்னென்ன கேள்வி கேட்டாங்க நீ பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த அவர் கொஞ்சம் அவர் வீடியோ கொஞ்சம் பாருங்க.
மண்டைக்குள்ள மயிர் தான் இல்லைன்னு பார்த்தா மூளையும் இல்லை இந்த பரதேசி பயலுக்கு. இது மரியாதை. ரஜினிகாந்த் இவருக்கு ஒரு கூட்டம், இவர் என்ன வேணாலும் பேசுவாரு, கேட்க முடியாது. சூப்பர் ஸ்டார் யாரா சூப்பர் ஸ்டார்? யார் சூப்பர் ஸ்டார்?
வருவேன். ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது. இது என்ன வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது, என்னத்த வெற்றிடம் இருக்குது?
இப்போ ஐயா ரஜினிகாந்த் ஐயா அவர் உச்சத்தை இது மாதிரி யூஸ் பண்ணலையே, என்னடா டே.
நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும்.
நம்ம தளபதி விஜயவே இன்றைய சூப்பர் ஸ்டார் ஒரு ஏற்றுக்க முடியல அப்படி இப்படின்னு பேசினாங்க. படம் ஒவ்வொரு படத்துலையும் இந்த மாதிரி மக்களுக்காக ஏதாவது பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு எதிர்த்து பேசுகிறான், அதே மாற்றி மாற்றி பல்ட்டி. ஏன்னா அவங்களுக்கு ஆப்போசிட் வந்துட்டான்ல. தமிழ் தேசிய எதிர்க்க வரல, நாங்கள் டிஎம்கே எதிர்க்க வந்தோம். இவங்க வந்து எங்களை குத்திட்டு இருக்கிறான் பின்னாடி லூசுக்கு பயல. சாட்டை தூரம் வந்து சொல்லியிருப்பார் ஒரு வீடியோவில். ரசிகர் வந்து தலையில் அடிக்கிறது, பவுன்சர் வந்து தூக்கி போட்டது. என் தலைவன் என்னைக்கிட்ட அடிச்சு பார்த்துருக்க நீ? ஆமாம், பவுன்சர் தூக்கி போட்டான். அதே போல் ஒரு தலைவன் மேலே ஆகும். சீமான் இறங்கி பண்ணாங்குன்னு ஒன்று விட்டானே உங்கள் தொண்டர் மேலே. அப்போல்லாம் மேடையில் ஏறி வந்து ஒரு செல்ஃபி எடுப்பான். அப்போ என்ன பண்ணீங்க? அப்படி ஃபோனை பிடிச்சி இதை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிகிட்டு இருக்கிறீங்க. ஓகே, இந்த மாதிரி எடுத்தால் அதை வேணால் இது மாதிரி பண்ணும். அதை தாண்டா எங்கள் அண்ணனுக்கும். இப்போ வீட்டு வாசலில் வந்து ஒருத்தர் போராட்டம் பண்ணுறான், இந்த மாதிரி எனக்கு பதவி கொடுக்கலன்ட்டு கார் தான் போகிறான் அப்படின்றா. இன்றைக்கி நீ காரை நிறுத்திட்டு இது மாதிரி பேசிட்டேன், நாளைக்கு இன்னொருத்தர் வர மாட்டானா? என்னடா அரசியல் தெரிஞ்சு நீ என்னடா பேசுகிறீங்கடி. சரி, கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிக்கிற அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தா. அப்படி கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிச்சு எப்போ நடிச்சது? இப்போ கத்தி படத்தில் வந்து இந்த மாதிரி தன்னுத்துக்காக பேசுகிறான் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. அரசியல் புரிதல் வரக்கூடாதா? முட்டா போயில பெரியார் நீ பெருமையாக பேசிட்டு இப்போ எதிர்த்து பேசுகிற ஏன் அப்படின்னு ரீசன் கேட்டால், ஆமாம் பெரியார் பற்றி பேசினா இப்போ எங்களுக்கு தெளிவு வந்துச்சு, அதனால் நான் விலகிட்டேன்றேன். இவரும் தான்டா படத்தை கத்தி படத்தை முன்னாடியே நடிச்சார், ரொம்ப முன்னாடி நடிச்சது கொக்கோ கோலாடில். அதுக்கப்புறம் இவ்வளோ தெளிவு வந்து இவரும் பேச ஆரம்பிச்சிட்டார். இது தப்பான். தலைவர் படத்துக்கு கை கட்டி நின்னார். ப்ரொடியூசர் காசு போட்டிருக்காண்டா, டைம் டு லீட் தானே போட்டிருந்தாரு. ஆமாம், ஜெயலலிதா கொடநாடு எஸ்டேட்டில் போய் சந்தித்தோம். ப்ரொடியூசர் நாக்கி நாக்கின்னு போட்டு நோட்டுறதா? உங்களை மாதிரி திருநிதி வாங்கின்னு காரு, என் பிள்ளைங்களை 25 லட்சம் ஸ்கூலு எல்லாம் சேர்த்த முடியுமா? தப்ப இந்த மாதிரி பேசுறீங்களாடா.
கொடி கொடி கலர் திருடிட்டான். நம்ம பிறப்புக்கு எல்லாம் உயிருக்கும். எப்போ எழுதுனீங்க சார்? நீங்கள் எப்போ பிறந்தீங்க, எப்போ பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் அந்த திருக்குறள் எழுதுனீங்க? உங்களது கிடையாது. ஸ்டார்டிங்கில் இதை தான் சொன்னேன். என்ன நான் போட்டிருந்தோம், தம்பி தான் எடுத்திருக்கான் அப்படி இப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு எங்களுக்கு திருடிட்டான். எச்சியான் திருநீதை பிச்சை எடுத்து தின்ற நாயே. ஏன் உங்களை நாயின்னு சொல்கிறேன்னா, எங்களை அணில் அணில்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அதனால தான். அணில் ஒரு விலங்குன்னு அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த மாதிரி நாய் மாதிரி கத்திட்டு நாங்கள் அணில் மாதிரி தாவிட்டு இருந்தோன்னா நீ கத்திட்டு. ஆமாம், மாற்ற கொண்டு விஷயம் தான், மரத்தில் ஏறக்கூடாது. இனிமே தான் புரிதல் வந்து ஒவ்வொருத்தனும் மாறணும். அதுக்கு உரிமை இருக்கு உனக்கு சொல்கிறதுக்கு. அணில்னு சொல்லி இந்த மாதிரி கேவலப்படுறதுக்கு என்னடா உனக்கு உரிமை இருக்குது? முட்டா பையில மொத்தம் மேடை கிடைச்சா கத்திட்டு கிடக்க வேண்டியதான். விஜய் பற்றி எதிர்த்து பேசினே இருக்கணும் டெய்லி. லூசு பையில நீயும் ஜெயிக்க மாட்டே, ஜெயிக்கணும் விட மாட்டியாடா. காலை இழுத்து இழுத்து விட்டுனே இருப்பேன். சே. அடுத்து நம்ம அண்ணா விஜய் பற்றி பேசுவோம். அவர் தமிழ் தேசியம் சொல்லிட்டு தம்புள்ளியாவே அமெரிக்கா ஸ்கூலில் சேர்த்திருக்காரு. இதுதான் தமிழ் தேசியமா? நம்மன்னு அப்படி கிடையாது. ஜாதி மதம் வேணாம், எங்களோட முதல் குறிக்கோள். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், இதுதான் எங்களோட அஜெண்டா. பிறப்போக்கும் எல்லாம் உயிருக்கும், ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, எல்லா மக்களும் ஒன்று தாங்க, எல்லாருமே சமந்தான்னு சொல்கிறது தான்.
யார் மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நம்ம எல்லாருமே சமம் தான். அதனால
இதுக்கு இப்போ தமிழ் தேசியம் பேசிட்டு 25 லட்சம் ஸ்கூலு சேர்த்துனார்ல, அந்த மாதிரி இல்லை. நம்ம அண்ணன் வந்து ஜாதி வேணாம் அது வேணான்னாரு. பேரில் மட்டும்தான் ஜோசப் விஜய்னு இருக்கும். ஆனால் அவரோட ஜாதி சான்றிதழ் எல்லாம் எதுவுமே கிடையாது. தமிழ் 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 தான் இருக்கும். அவங்க அப்பா போய் கிளியராக இருந்திருக்காரு. இது ஒரு விஷயத்தில் அவருக்கு ஹேட்ஸ்அப். எங்களை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதம் இல்லாமல் எல்லாரும் ஒன்றா இருக்குன்றதை எங்களோட நோக்கம். தமிழர்கள் எல்லாம் ஒன்றா இருக்குன்னு தான் நோக்கம். அதனால தான் எங்கள் அண்ணன் பின்னாடி போகிறோம். சும்மா சினிமா நடிகர் சினிமா நடிகர்னு சொல்லிட்டு இருக்காது. குப்பாடுறவங்க கூட வரலாம் அரசியலுக்கு, யார் வந்தாலுமே இது பண்ணும். அது ஒரு தொழில் சினிமா. அதையே பிடிச்சி தூங்கிட்டு இருக்காதரா முட்டாப்பழ சீமானே. நானும் சினிமாவிலேருந்து வந்து என் பின்னாடி இந்த மாதிரி ரசிகர் கூட்டம் அதில் இல்லை எப்படா இருக்கும். இவர் ஒரு நல்லா நடிச்சிருக்காரு, அதில் அந்த திறமை அந்த தொழிலில் உயர்ந்திருக்காரு, அதனால அவருக்கு கூட்டம் வந்திருக்கு. உனக்கு இல்லை நாங்கள் என்ன பண்ண முடியும்? கத்திட்டு கடை 36 லட்சம் ஓட்டு வாங்கலடா, அடுத்த எலெக்ஷன் வாங்கடா. எங்களுக்கு நோக்கம் தமிழ் தேசியத்தை தோக்கடிக்கிறது இல்லைடா. இந்த மாதிரி தமிழ் தேசியம் சொல்லி ஏமாத்திட்டு முட்டா பையில உன்னை தோக்கடிக்கிறதாண்டா. அடுத்து ஆட்சியில் அமைக்கணும், மக்களுக்கு நல்லா பண்ணணும். ஜெயிக்கிறவர் தோக்குற ரெண்டாவது, இது ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க மாட்டாரா, ஸ்ட்ரெயிட்டாக சிஎம்மா அப்படின்னு சொல்கிறேன். ஏன்டா ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவன் நான் ரெண்டாவது மூணாவது பரிசாவது வரணுமானோட யோசிப்பான், ஃபஸ்ட்டு வரணும் தான்டா யோசிப்பான். சிஎம் தேர்தலில் என்னடா எம்எல்ஏ ஜெயிச்சா போதும் நடா நிற்கும், சிஎம் ஜெயிக்கணும் தான்டா நிற்பான். தமிழ் மக்கள் நல்லது பண்ணால் அங்கே தான்டா போகணும். ஏன்டா நடிக்கிற அந்த நல்லது பண்ணியிருக்கலாமே அப்படின்னு கேட்பேன். அவர் நல்லது பண்ணியிருக்கார், சொல்கிறேன் கேட்க. ஸ்டெர்லைட்டுக்கு வந்திருக்கார். ஸ்டெர்லைட் போராட்டத்தை தூக்கில் சுட்டாங்களா? அப்போ ஈழத்தமிழருக்காக நின்று மீனவர் போராட்டத்துக்காக நின்றுருக்கார்.
ஜல்லிக்கட்டுக்காக வந்தார். மாஸ்க் மூடிட்டு வந்து கூட்டத்தோடு கொடுத்தார். ஏன்டா இரு பாரு, அதுக்கு அடுத்து வர சாராயத்தால் குடிச்சிட்டாங்களே அதுக்கு வந்தார். ஆமாம், அது போயிருக்க கூட தப்பு. ஏன்னா திருட்டு அது போயிருக்கக்கூடாது. ஏன்னா திருட்டு திமுக வந்து இந்த மாதிரி சாராயம்லாம் விற்று மக்களை ஏமாத்துறாங்களே. இன்னொன்று சொல்லணும், திடீர் திடீர் திமுக தொண்டர்கள் ரசிகர்களாக மாதிரி இருப்பாங்க, காசு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஓட்டோலா தைரியமாக சொல்ல முடியுமாடா ஓட்டு காசு கொடுக்காம ஜெயிச்சோன்னே. இப்போ திடீர்னு இல்லை எல்லாம் அங்கே போகிறாங்க. என்னென்ன பார்த்தா அவங்க தான்டா ரியல் தற்குறி. காசு வாங்காம என்னைக்கு ஒருத்தர் ஓட்டு போடுறானோ அவன் தான் உண்மையான தமிழ், அவன் தான் ஓட்டு உரிமை இருக்கிறதுக்கே உரிமையானவன். இது வரைக்கும் ஒரு ஓட்டு கூட நான் காசு வாங்கினது கிடையாது. ஒரே ஒரு ஓட்டு போட்ட வெக்கப்பட்டேன்னா அது சீமானுக்கு போட்டோன்னு தான் வெக்கப்பட்டுருங்க. பேசாம இந்த திருட்டு திமுகவுக்கும் அந்த ஊழல் பண்ணுற அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டுடலாம் போல் இருக்கு. இந்த நாய் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கான். அஜித் குமார் இழப்புக்கு போனார். அனிதா நீட் மரணத்தில் இருந்த இதெல்லாம் சாட்டையே சொல்லியிருப்பார். டிமானிசேஷன் இது வந்து எதிர்த்தாரா இல்லை ஆதரவு கொடுத்தாரான்னு கேட்பான். ஆதரவு கொடுத்தாரு. ஏன்டா எந்த இப்போ எவனோ ஒருத்தர் இருந்தாலும் சரி அவங்ககிட்ட இருக்கிறது நல்லதை ஆதரிக்கணுமா இல்லையா? டிமானிசேஷன் நல்லதான், பணக்காரங்களுக்கு கருப்பணத்தை இது பண்ணுறதுக்காக அதை ஆதரிச்சார். ஏழை மக்கள் ஆனால் பாதிப்பு குறைவாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? என்னடா ஒழுங்கு ஒரு வீடியோ கூட முழுசா பார்க்காம பைத்தியக்காரட்ட பேசிட்டு இருக்கீங்களேடா. கொரோனா பாதிப்புக்காக இது கொடுத்தாரு, காசு கொடுத்தாரு, நிதி கொடுத்தாரு, வெள்ள பாதிப்பு கொடுத்தாரு. அப்புறம் இன்னொன்று கேட்பீங்க, கரூர் மாநிலத்துலேருந்து ஏன் ஓடி போயிட்டான் ஓடி போயிட்டான்? அந்த 41 பேர் செத்துட்டாங்க, கூட்ட நெரிசல் செத்துட்டாங்க, அது சதி ஊழல் அதெல்லாம். அப்புறம் சீமான் என்ன சொன்னார்? இது வந்து ஒரு இன்சிடெண்ட், இது வந்து விஜய் எந்த ஒரு தலைவனும் இப்படி நடிப்பானா, இந்த மாதிரி கொலை பண்ண தூண்டுவானா, பாவம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நடக்கூடாதுன்னு தான் அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. அடுத்த நாளே போட்டால் எப்படா சாக்கு கிடைக்கும் இவனை போட்டு அடிக்கலான்ட்டு 40 வருஷத்தை ஓடி போயிட்டேன் ஓடி போயிட்டேன். அண்ணன் தம்பியில் கதறாங்க, லூசு பயில விளாட்றாங்க. என்னடா ஒரு ஒரு ஸ்டாண்டர்டில் இருங்கடா, மாற்றி மாற்றி பேசி சாவாதீங்கடா டேய். கொள்கையை பற்றி சத்தியமாக எனக்கு கொள்கை தெரியாது, அரசியல் தெரியாது, படித்து கற்றுக்கிறேங்க. TVK.